சகரியா 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் நான் கூப்பிடும் பொழுது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிடும் பொழுது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்படும் ஒரு எச்சரிக்கையான வார்த்தையாக நாம் பார்க்கலாம். கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டு பல முறை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரித்தோம். ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணிச்சாங்க. பாவத்தில் இடைப்பட்டு அவங்க விழுந்து கொண்டிருந்தாங்க. பாவத்துக்கு மேல பாவம், கொடூரமான காரியங்கள், துணிகரமான செயல்கள், இப்படி ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியங்களை செய்து கொண்டிருந்தாங்க. தேவ சமூகத்தை விட்டு அவர் விலகி போனாங்க. தாங்கள் செய்கிறது பாவம் என்று தெரிந்தே செய்கிற ஒரு மக்களாக அந்த மக்களுடைய இருதயங்கள் மாற்றப்பட்டது. அது இல்லாம விக்கிரகங்களுக்கு அவர்கள் ஆராதனை செய்து கொண்டிருந்தாங்க என்றும் பார்க்கிறோம். அருவருப்புகளை தேவ சமூகத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஆகவே அவர்கள் பலவிதமான இக்கட்டுகளுக்கும் நெருக்கங்களுக்குள்ளாகவும் செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அவர்கள் தள்ளப்பட்டார். என்னுடைய வார்த்தைகளை கொண்டு நான் பேசினேன், இந்த ஜனங்கள் கேளாமற் போனாங்க. கர்த்தர் பொறுமையா இருந்தாருங்க, கிருபை கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு லெவல் வரைக்கும் போய் கொண்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஆண்டவர் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் 30:7 பார்க்கும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய தயவினால் நீர் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர், உமது முகத்தை நீர் மறைத்துக் கொண்ட போதே நான் கலங்கினவனானேன். ஆண்டவர் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்ளும் பொழுது, அதாவது அந்த பிரசன்னத்திலிருந்து இந்த ஜனங்க விலகி போகும் பொழுது, தேவ சமூகம் அவர் விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது என்ன நேர்ந்ததான், அவர்களை கலக்கம் பிடிச்சதுங்க. இன்னைக்கு நம்ம அழுது கொண்டு இருக்கிறோம், சஞ்சலத்தோடு இருக்கிறோம், வியாகுலத்தோடு இருக்கிறோம், பிரச்சனை மேல் பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன ரீசன் பார்த்தா தெரிந்தே பாவம் செய்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கல. ஏன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை? ஏன் வாழ்க்கையில தடைங்க? ஏன் வாழ்க்கையில வியாதிங்க? ஏன் வாழ்க்கையில வறுமைங்க? ஏன் வாழ்க்கையில தோல்வி மேல் தோல்விங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் தாங்க, நாம் செய்கிற துணிகரமான பாவம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நீங்க செய்கிற அக்கிரமம், நீங்க செய்கிற பாவம், நீங்க செய்கிற துணிகரமான செயல், உங்களுடைய வார்த்தையில, சொல்லில, பேச்சில, நடக்கையில நீங்க பாவத்தை தரித்து கொண்டு என்றால் முடியாது. ஏன்னா பாவம் அதுக்கு குறுக்கால வந்து நிக்குது, அது தேவனுடைய முகத்தை மறைக்குது. நீங்க மனம் திரும்பக்கூடிய இருதயம் உங்களுக்கு இல்லை. ஆண்டவர் கொடுத்த சான்சஸை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ பாவத்தில் இடறி விழுந்துட்டீங்க. தேவனுக்கு உகந்த பிள்ளையாக மாறி தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை தரித்திருக்க முடியல. வேஷம் தரித்துக் கொண்டு திரிகிறான் மனுஷன். ஆண்டவருக்கும் நமக்கும் பிரிவினையை உண்டு பண்ணுது, ஒரு பெரிய கேப் உண்டு பண்ணுதுங்க. மனுஷன் பெரிய பெரிய பாவத்தெல்லாம் செய்து கொண்டு ஒன்றுமே தெரியாத போல சுத்தி கொண்டு இருக்கிறான். அவர் டிரான்ஸ்பரண்டா பார்க்கிறார், வெளியரங்கமாக பார்க்கிறார். எண்ணாகம புஸ்தகத்தை பார்க்கும் பொழுது 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒருவனுடைய மனைவி பிறர் முகம் பார்த்து புருஷனுக்கு துரோகம் பண்ணி பிறர் முகத்தை பார்க்கக்கூடாது. தனக்காக நியமிக்கப்பட்ட கணவனோடு கூட மனைவியானவள் இசைந்து வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, கணவன் கூட தனக்கு கொடுக்கப்பட்ட மனைவிக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். மனைவி அழகா இல்லை, இதெல்லாம் நீங்க முன்காலத்தில் யோசிச்சிருக்கணும். அவருடைய முகத்தை பார்த்து தானே நீங்க தாலி கட்டிக்கினீங்க, நியாயப்பிரமாணத்தை எடுத்துக்கொண்டீங்க இல்லையா? அப்பொழுது தெரியலையா உங்களுக்கு? கல்யாணம் கட்டிட்டா மரிக்கிற வரைக்கும் அவங்களோட தான் வாழ்ந்தாகணும். இப்படி துணிகரமான பாவத்தை செய்துட்டு ஆண்டோடைய வார்த்தை எனக்கு கேட்கல, ஆண்டோடைய சத்தம் எனக்கு கேட்கல, என் வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, என் வீட்டில் பிரச்சனைங்க, போராட்டங்கன்னு நீங்க புலம்பிக் கொண்டிருக்கீங்க. இதற்கான பேஸான காரணம், இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தா உங்களுக்குள்ள இருக்கிற பாவம், உங்களுக்குள்ள இருக்கிற இச்சை. புருஷன்மார்களே உங்களுடைய மனைவி நேசிங்க, மனைவிமார்களே உங்கள் புருஷனுக்கு அன்பு செலுத்துங்க, உண்மையா இருங்க, நீங்க ஒப்புரவாகுங்க, பிறர் முகம் பார்த்து துரோகம் பண்ணக்கூடாதுன்னு வார்த்தை எச்சரிக்குதுங்க.